ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் 4, ஸ்ரீ நாரதரின் தோற்றம், பதம் 9. அபிமன்யு சுதம் சூத பிராகுர் பாகவத உத்தமம் தஸ்ய ஜன்ம மகாச்சரியம் கர்மாணி ச கிருணீஹி நக. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜன் பகவானின் முதல் தரமான பக்தர் என்றும் அவரது பிறப்பும் செயலும் அற்புதமானவை என்றும் சொல்லப்படுகிறது. தயவு செய்து அவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Parikshit மகாராஜனின் பிறப்பு அற்புதமானதாகும். ஏனென்றால் அவர் தமது தாயின் கருவில் இருக்கும்போது முழு முதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரால் காப்பாற்றப்பட்டார். அவரது செயல்களும் அற்புதமானவையே. ஏனெனில் அவர் ஒரு பசுவை கொல்ல முயன்ற கலியை தண்டித்தார். பசுக்களை கொல்வதென்பது மனித நாகரிகத்தை அழிப்பதற்கு சமமாகும். மிகப்பெரிய பாவ புருஷனால் கொல்லப்படுவதிலிருந்து பசுவை காப்பாற்ற பரீட்சித் மகாராஜன் விரும்பினார். தமது மரணத்தை பற்றிய முன்னறிவிப்பு அவருக்கு கிடைத்ததால் அவரது மரணமும் அற்புதமானதாகும். இறக்கக்கூடிய ஜீவன்களுக்கெல்லாம் இது அற்புதமானதாகும். இவ்வாறாக கங்கை நதி கரையில் அமர்ந்து பகவானின் உன்னதமான லீலைகளை கேட்டவாறு தமது உயிரை விட பரீட்சித் மகாராஜன் தம்மை தயார் செய்து கொண்டார். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்ட நாட்களில் அவர் உணவையோ அல்லது நீரையோ உட்கொள்ளவில்லை. அவர் ஒரு கணம் கூட உறங்கவும் இல்லை. எனவே அவரை பற்றிய அனைத்தும் அற்புதமானவையே. அவரது செயல்கள் ஸ்ரத்தையுடன் கேட்கத் தகுந்தவையாகும். அவரை பற்றி விளக்கமாக கேட்டறிவதற்கான விருப்பம் இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது.
Hare Krishna. Srimad Bhagavatam first canto 4th chapter பதம் 9 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 10. ச சம்ராத் கஷ்ய வாஹேதோக பாண்டூனாம் மானவர்தனக பிராயே உபவிஷ்டோ கங்காயாம் அநாத்ருத்ய அதிராட் ஸ்ரீயம். டிரான்ஸ்லேஷன். அவர் பெரும் சக்கரவர்த்தியாக இருந்ததுடன் அவரது ராஜ்யத்தின் எல்லா செல்வங்களையும் தன்னுடையதாகவும் பெற்றிருந்தார். பாண்டு வம்சத்தின் கௌரவத்தை அதிகரிக்கும் அளவுக்கு பரீட்சித் மகாராஜன் மிக உயர்ந்தவராகவும் இருந்தார். அவர் ஏன் அனைத்தையும் துறந்து கங்கை கரையில் இறக்கும் வரை உபவாசம் இருந்தார்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Parikshit மகாராஜன் உலகத்திற்கும் எல்லா கடல்களுக்கும் சமுத்திரங்களுக்கும் சக்கரவர்த்தியாக இருந்தார். மேலும் இத்தகையதோர் ராஜ்யத்தை தமது சுய முயற்சியால் அடைய வேண்டிய சிரமமும் அவருக்கு இருக்கவில்லை. அவரது பாட்டனார்களான யுதிஷ்டிர மகாராஜன் மற்றும் சகோதரர்கள் ஆகியவர்களிடமிருந்து பரீட்சித் மகாராஜன் பிறப்புரிமையாக அதை பெற்றிருந்தார். மேலும் அவர் ராஜ்யத்தை நன்கு நிர்வகித்ததுடன் அவரது முன்னோர்களின் நற்பெயர்களுக்கு புகழ் சேர்ப்பவராகவும் இருந்தார். அதன் காரணமாக அவரது ஐஸ்வர்யத்திலும் நிர்வாகத்திலும் விரும்பத்தகாதது எதுவும் இருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த சாதகமான சூழ்நிலைகளையெல்லாம் துறந்து அவர் ஏன் கங்கைக்கரையில் அமர்ந்து மரணம் சம்பவிக்கும் வரை உபவாசம் இருக்க வேண்டும்? இது அற்புதமானதாகும். எனவே இதன் காரணத்தை அறிய எல்லோரும் ஆவலாக இருந்தனர். Hare Krishna. Srimad Bhagavatam first canto chapter 4 நாரதரின் தோற்றம் பதம் 10 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 11. நமந்தி யத்பாத நிகேதம் ஆத்மனக சிவாய ஹானிய தனானி சத்ரவக கதம் ச வீரக ஸ்ரீயம் அங்க துஸ்தியஜாம் யுவ ஐஷத உத்ரஷ்டும் அகோ சகாசுபிஹி. டிரான்ஸ்லேஷன். அவர் மிகச்சிறந்த சக்கரவர்த்தி என்பதால் அவரது எதிரிகளும் கூட முன்வந்து அவரது பாதங்களில் வணங்கி தங்களது சொந்த நன்மைக்காக தங்களது செல்வங்களை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்தனர்.
அவர் இளமையும் பலமும் மிக்கவராகவும் அளவற்ற ஐஸ்வர்யங்களை பெற்றிருப்பவராகவும் இருந்தார். அவர் ஏன் உயிரையும் மற்றவைகளையும் துறக்க விரும்பினார்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Maharaj பரீட்சித்தினுடைய வாழ்வில் விரும்பத்தகாதது எதுவும் இருக்கவில்லை. அவர் மிகவும் இளமை வாய்ந்தவராக இருந்தார். வாழ்வை அவரால் வலிமையுடனும் செல்வச் செழிப்புடனும் அனுபவிக்க முடியும். எனவே சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெறுவதற்கு காரணம் எதுவுமில்லை. அவர் மிகவும் சக்தி படைத்தவராகவும் பெரும் வீரராகவும் இருந்ததால் அவரது எதிரிகளும் கூட முன்வந்து அவரது பாதங்களில் வணங்கி தங்களது சொந்த நன்மையை கருதி தங்களது செல்வங்களை எல்லாம் மகாராஜ் பரீட்சித்தினிடம் ஒப்படைப்பது வழக்கம். பரீட்சித் மகாராஜன் மேலும் ஒரு பக்திமானாக இருந்தார். எதிரிகளை அவர் கைப்பற்றியதால் அவரது ராஜ்யம் செல்வச் செழிப்புடன் விளங்கியது. போதுமான பால், தானியங்கள் மற்றும் உலோகங்கள் எல்லாம் இருந்தன. மேலும் எல்லா நதிகளும் மலைகளும் செல்வச் சிறப்புடன் விளங்கின. எனவே பௌதீக வாழ்விற்குரிய அனைத்தும் திருப்திகரமாக இருந்தன. ஆகவே உரிய காலத்துக்கு முன்பாகவே அவரது ராஜ்யத்தையும் உயிரையும் துறப்பதற்கு அவசியம் இருக்கவில்லை. முனிவர்கள் இவைகளை பற்றியெல்லாம் கேட்டறிய விரும்பினார்கள். Hare Krishna. Srimad Bhagavatam first canto fourth chapter Sri நாரதரின் தோற்றம் என்ற தலைப்பில் பதம் 11 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.